Dinner வந்து எந்த டைமில் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வந்து ஏர்லி ஈட்டிங் ஹேபிட் வந்து இருக்குது. ஒரு 6 o'clock எல்லாமே சாப்பிட்ருவாங்க. ஸோ உங்களோட ரொட்டீனே வந்து 6 o'clock, 6 to 7க்குள்ளே நீங்கள் டின்னர் சாப்பிட்றீங்கன்னா ஒரு 9 o'clock வந்து நீங்கள் படுக்க போயிடலாம். அதுக்கப்புறம் இல்லை எனக்கு வந்து 8 o'clock தான், இல்லைன்னா வந்து நான் 9 o'clock தான் சாப்பிட்றேன்னா it's okay. நீங்கள் ஒரு 9 o'clock முக்குள்ளே வந்து டின்னரை வந்து முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் பிஃபோர் 10 o'clock வந்து படுக்க போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு 10 o'clock மேலே நீங்கள் வந்து முழிச்சிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பாடி வந்து your body is awake, so give me some extra ஃபுட்டுன்னு கேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த அடுத்த சைக்கிள் ஆஃப் பசி வந்துடும். ஸோ அந்த டைமில் தான் எல்லோரும் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். ஸோ எக்ஸ்ட்ரா சாப்பிடும் போது நம்ம இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும். தென் ராத்திரி நல்லா தூங்க முடியாது. தென் அடிக்கடி நடுவில் வந்து பசி எடுக்கும், லோ பிபி இஷ்யூஸ் வந்து வரும். ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்மளோட ஈட்டிங் டைம் வந்து பேஸ்ட் ஆன் our routine ஒரு ஃபிக்ஸடாக ஒரு ரொட்டீன் டைம் வச்சுக்கோங்க. சில ரிலிஜனில் பார்த்தீங்கன்னா கல்ச்சுரலாகவே அவங்க வந்து 6 o'clock சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. சில பேர் 8 o'clock தான் சாப்பிடுவாங்க. 6 to 9 o'clock கூட உங்களோட ரிலீஜியஸ் ஹேபிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, உங்களோட கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கப்புறம் உங்களோட ஒர்க் டைமிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி 6 to 9 o'clock வந்து சாப்பிட்ருங்க. ஸோ நான் ஐடி ப்ரொஃபஷ்னலாக இருக்கேன், நான் வந்து லேட்டாக தான் நான் தூங்குறேன், என்னோடய டைமிங்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஸ்லீப் வேக் சைக்கிள் எப்போவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட breakfast, lunch and dinner timings வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த ஸ்பெசிஃபிக் கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 9 o'clock சாப்பிட்றது வந்து it's difficult. So அதனால் நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்க, நீங்கள் எப்போ படுக்க போகிறீங்க, அந்த டைமிங்கை நோட் பண்ணி ஒன்ஸ் இன் எவ்ரி 3 to இல்லைனா 4 ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ டின்னரோ எடுக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, along with one healthy snack or meal. So இந்த பேட்டர்ன் நீங்கள் ஃபாலோ பண்ணும் முதல்ல உங்களோட டின்னர் ரொட்டீனும் வந்து ஃபிக்ஸடாகவும் இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிற ladies and children and adolescent girls and young கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. டின்னர் சாப்பிட்டுட்டு அவங்க அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஒரு ஒர்க் அவுட் பண்ணும் முதல்ல ஹார்மோன் பேலன்ஸ் வந்து அழகாக கண்ட்ரோல் ஆகிடுது வித்தவுட் மெடிக்கேஷன்ஸ். ஸோ டின்னரை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து 10 மணிக்கு கொண்டு போய் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 1 o'clock தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்லீப் பேட்டர்ன் இஷ்யூஸ் வரும், உங்களுக்கு டைஜஷன் இஷ்யூ வரும். அதுக்கப்புறம் தேவையில்லாத உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வெயிட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த டைமில் தான் உங்களுக்கு ஃபேட் இன்க்ரீஸ் ஆகும் உங்களோட ஓவரால் வெயிட்டோட. ஸோ நீங்கள் என்ன தான் வெயிட் லாஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த ஃபேட் கம்மி ஆகுறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. அண்ட் மெயினாக நீங்கள் லேட்டாக சாப்பிடும் போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறையா சாப்பிடணுன்ட்டு உங்களுக்கு வந்து தோணும். ஸோ அதனால் உங்களோட ஸ்லீப் வேக் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட டைமிங்ஸை நோட் பண்ணிவிட்டு உங்களோட ரொட்டீனை ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்.